மெக்கானிக் கடை வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது எப்படி ட்ரிப் ஆச்சு என்ன ஆகுதுன்னு தெரில. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகிடுச்சு. நீங்கள் மெக்கானிக் கடை வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். உங்கள் உயிருக்காண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பெட்ரோல் பங்கில் ஃபயர் ஆனால் ஒன்று வச்சுருப்பாங்களே, ஃபயர் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு கன் வச்சுருப்பாங்களே, அது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வெறும் 2000 ரூபா சம்திங் தான் வருது. அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இந்த வண்டி ஃபயர் ஆகிடுச்சு. அவர் மேலே வந்து படாதனால அவர் தப்பிச்சாரு. சப்போஸ் அவர் மேலே பட்டிருந்துச்சுன்னா அப்படியே அவர் உடம்பு ஃபுல்லாக கருகி இருக்கும். அது இல்லாமல் இந்த வண்டியை ஆஃப் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள். அதாவது இந்த ஃபயரை வந்து பார்த்தீங்கன்னா அணைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. இதே நம்மளுக்கு அந்த கன் இருந்துச்சுன்னா நேரம் ஒரு 5 செகண்ட்லையோ அந்த 10 செகண்ட்லேயோ நம்ம அந்த ஃபயரை கண்டிப்பாக ஆஃப் பண்ணியிருக்கலாம். இது வந்து வண்டினால தப்பிச்சோம். இதே நம்ம மேலே பட்டுருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம வந்து சம்பாதிக்கிறது தான் உழைக்கிறோம், சாப்பிட்றதுக்காண்டி தான் சம்பாதிக்கிறோம். நம்ம உயிர் இருந்தால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், நம்ம வந்து சாப்பிடவும் முடியும். கண்டிப்பாக நீங்கள் மெக்கானிக்கலை வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கன்னை கண்டிப்பாக வாங்கி வைங்க. பாதி கடையில் சின்ன சின்ன பசங்க தான் வேலை பார்க்குறாங்க. 20 வயசு பசங்க, 25 வயசு பசங்க, எல்லாமே சின்ன சின்ன வயசு பசங்க தான். கண்டிப்பாக வந்து எல்லா மெக்கானிக்குமே நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வண்டியை பாருங்கள், அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு அணைக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. அந்த கன்று மட்டும் இருந்துச்சுன்னா இந்நேரம் வண்டியை அணைச்சே முடிச்சிருக்கலாம். இது நம்ம சேஃப்டி ஃபஸ்ட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும்.